இந்த டிசம்பரில் இன்னும் அனர்த்தம் இருக்குன்றாங்க, மழை இருக்குன்றாங்க, வெயில் இருக்குன்றாங்க, எல்லாமே ஒட்டு மொத்தம் ஒரே அடியில் அடிக்கிற மாதிரி இருக்கு டிசம்பர்.
இங்கே பார்த்தீங்களா, இந்த பாலத்துலேருந்து கீழே விழுந்த மாட்டா நம்மளோட கதை சரி அரோகதி தான்.
ஏகலோ காய்ஸ், இப்போ நாங்கள் நிற்கின்ற பார்த்தீங்களா சரியா காரைதீவில் நிற்கிறேன். காரைதீவில் என்னத்துக்கு போகணுன்னு தெரியும் தானே, நம்ம சும்மா போயிருப்போம். அடுத்தது கா இந்த டிசம்பரில் இன்னும் அனர்த்தம் இருக்குன்றாங்க, மழை இருக்குன்றாங்க, வெயில் இருக்குன்றாங்க, எல்லாமே ஒட்டு மொத்தம் ஒரே அடியில் அடிக்கிற மாதிரி இருக்கு டிசம்பரில். ஆனால் வரைக்கும் காரைதீவில் இவ்வளோ தூரம் வந்து பட்டுட்டேன். எப்படி எங்களோட ஊருக்கு தான் சின்ன பின்னமாக சீரழிஞ்சு போகிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. வா ஆ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போவோம் போய் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. போக போக தெரியும் என்னென்ன நடக்க போகுது தெரியல. அதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மலைக்குள்ள ஃபஸ்ட்டு நான் இங்கே இருந்து சரியா பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். அந்த தொங்கல் லோங்கில் தெரியுதா மெயின், இந்த மாட்டுக்கங்களை தெரியுதுல, அதான் மெயின். ஸோ இந்த நானே ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். இன்னும் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. நனைஞ்சு நனைஞ்சு வீட்டை போகிற ஐடியா இருக்கு. என்ன செய்ய போகிறேன்னு சத்தியமாக தெரியல. வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் மெயினுக்கு போகணும். மெயினுக்கு போனால் தான் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கலாம். ஸோ மெயினுக்கு போவோம். அப்போ நான் அந்த மலையில் ஃபோன் கொண்டு போயிடலாம். ஸோ ஃபோனை வச்சுட்டு நான் அடுத்த போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். சரியா இப்போ மூன்று மணி, எத்தனோ மணிக்கு பிடிச்ச மழை மழை இப்போ தான் இலகிருக்கு. அதுவும் இலகலை ஃபுல்லாக லைட்டாக விட்டுருக்கு. அண்ட் இங்கால பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. என்னடா நான் சம்மாந்துறைக்கு போகிறது வழி அங்கே இருக்கு. அந்த அங்கே இருக்குது சம்மாந்துறை போகிற வழி. நான் அதால் போய் தாங்க சம்மாந்துறைக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த இருக்கிற ரவுண்டை போட்டிருக்கேன் அங்கே இருக்கிறது. நான் இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே ஏறித்து இருக்கேன். பைக் இந்த கிடக்கு. இந்த ஊர் சரியாக சாய்ந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சம்மாந்துறைக்கும் நான் இந்த ஊர் இந்த ஊர் சாரி அதுக்கு பின்ன காரைதீவும் இந்த ஊர் அதுக்கு போனால் எப்படி ரொட்டேட் ஆகணும். எப்படி ரொட்டேட் ஆகணும்டா இங்கால போனோம்டா சரியாக சாய்ந்த மாதிரி இருக்குது. சம்மாந்துறை அங்கே இருக்கு, இது சாய்ந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு காரைதீவு எல்லாமே அங்கால தான். ஸோ இப்படி ஒரு இடம் நம்ம இப்போ உங்களுக்கு நான் ஒரு ஒரு இடத்த காட்டி போகிறேன் பாருங்க காய்ஸ். அசம்பாவிதம் எனக்கு நடந்து விட்டது. நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் தனியாக. இவர் யாருண்டு இந்த போகிற புள்ளட்ட கேட்டனா சரி அந்த போதில் குட்டி பிள்ளை அந்த பிள்ளைட்ட இவர் யாருன்னு கேட்டா அந்த பிள்ளை சொல்லிட்டு போகுது மாமா வாண்டு. இவரை பார்த்தா அப்படியே தெரியுதுங்க. ஐயோ பாவம். இப்போ மலையில் ஒரு பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மழை பெய்யுது. நான் ஃபோனை நான் பேக்குள்ள வைக்க வரேன். பாருங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி ஆக போறேன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ மழையில இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா ஓந்தாச்சி மேடம் பாலம் தான் என்ட்ரி இது. அண்ட் இப்போதைக்கு மெயின் இங்கே வந்துட்டேன். ஆனால் இங்கே எப்படி மழையை கிளைமேட்டை பார்த்தீங்களா, இங்கே மழை துளி கூட வந்து போயிருக்கு. ஆனால் கண் நேரத்துக்கு முன்னாடி இப்போ வரல. ஆனால் அங்கால செம்ம மழைங்க ரபிக்கு வராங்க.
வாங்க, இப்படி ஒரு ஒரு கிளிக்காக உங்களுக்கு எடுத்து காட்ட இயலும். வேண்டாம் ஃபோனில் வீடியோ எடுக்கிறபடியா எல்லாமே கஷ்டம்தான்.
இந்த பார்த்தீங்களா இந்த கோப்ரோட மைக், கோப்ரோக்கு அந்த மைக் வாங்குவோம் தானே, அந்த மைக் தான் இப்போ எனக்கு இல்லை. கடு நான் தேடாத இடமே இல்லை. கடைசியாக கடைசியாக டராஸில் தேடினேன், அலி எக்ஸ்பிரஸில் தேடினேன், அடுத்து கேமரா டாட் கே எல்கேங்கிற வெட்டிக்குள்ள ஓப்பன் பண்ணிக்காங்க. அங்கேயும் போய் பார்த்தேன், பட் எனக்கு கிடைக்கல. எனக்கு யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது எனக்கு எங்கே வாங்குறேன்னு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அந்த ஆன்லைனில் வாங்குறதுக்கு என்ன சொல்லுவாங்களே, என்னண்டா பொரண்டி இருக்கான்னு தெரியல. பட் அதுக்கெல்லாம் பொரண்டி இருந்தால் தான் வாங்கலாம். ஏன்டா அந்த கேவில் எங்கிற நாட்டில் எப்படியும் ஒரு பதினாலாயிரம் ரூபா அப்படி இருக்கு. அது எனக்கு கிடைக்குது இல்லைங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மோட்டோ பிளாக் எங்கேயும் இம்பார்ட்டண்டாக வேணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோபுரோக்கு அந்த மைக் செட் வேணும். எனக்கு அது கிடைக்குது இல்லை, என்ன செய்யலாம்? அப்படி அது மைக் செட் கிடைச்சிங்கன்னா எனக்கு ஸ்ப்ளெண்டரில் ஒரு பைக் ரைடிங், ஸ்ப்ளெண்டர் தான் பைக் ரைடிங் எப்படியும் போடுவேன். அடுத்து ஸ்பெஷலாக இன்னொன்று இருக்குது, என்னென்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட் பைக்கிங் பேர் இருக்குது. அப்படி போட்டு ஃபன் பண்ணி தெரியலான்னு பார்த்தா எங்கெங்க நமக்கு நம்ம ஒன்று நினைக்க நமக்கு ஒன்று வேறு ஒன்று நடக்குது. அந்த எப்படி சொல்லுவாங்க, லைஃப் மாறி நடக்குன்னுவாங்களே, அப்படி நடந்து தெரியுது. ஏன்னா எல்லாருக்கும் புரியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு தெரியல, பட் லைஃப் மஜாவாக நடக்குது சில சில பேருக்கு எனக்கெல்லாம்.
இதான் மண்டூருக்கு எண்டிங்கில் இருக்கிற பாலம். இந்த பாலம் செம்மையாக இருக்கும். இந்த பாலத்தில் ஒரு ஒரு பைக்கும் போக வாகனம் போக இது பாலம் அப்படியே ஆடுது. நான் அதை ஆமாம் அந்த லொரி போனது, அந்த போகிற லொரி போனது. இப்போ இந்த பாலம் நடுங்கு நடக்க முடிஞ்சுது பாலத்துக்குங்க. செம்மையாக இருக்குது இந்த வியூ பார்த்தீங்களா? இப்போ இந்த லொரி போகும் பாருங்க. இந்தா உங்களுக்கு வைப்ரேட் ஆகலை, பட் எனக்கு ஆகுது.
இங்கே பார்த்தீங்களா, இந்த பாலத்துலேருந்து கீழே விழுந்த மாட்டா நம்மளோட கதை சரி அரோகதி தான். அண்ட் செம்ம வியூஸ் தான்.
இங்கால இருந்தால் வந்தேன்னா ஸோ இப்போ இங்கெல்லாம் போகணும், களுவாஞ்சிக்குடிக்கு போகிறேன்டா. இங்கால போனோம்டா கல்முனைக்கு போவோம், மண்டூர் கல்முனை அப்படியோ அங்கால பக்கம் போகிறோன்னா இந்த சைட் நம்ம இங்கேருந்து பெஸ்ட்டு போவோம் வாங்க. ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு போய் சேரணும், அதான் மெயின் ரீசன், வேறு எதுவுமே இல்லை. இப்போ இது எந்த பாலம்னு பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடி பற்றுப்பாலன்றதை தான் சொல்கிறவங்க. அண்ட் இங்கால ஃபுல்லாகவே தண்ணி, அதே மாதிரி அங்கால சைட்லேயும் தண்ணி தான். அண்ட் இந்த பாலத்தில் ஒரு சீன் நடந்த என்ன சீனுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று வலை தண்ணி, அந்த ஆற்று வலையெல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டு நிரம்பி அதாச்சும் இந்த தண்ணி ஃபுல்லாகவே நிரம்பி அதுக்கு மேலே ஆட்கள் நடந்து தெரிஞ்சவங்க, ஏதாச்சும் நம்ம பாலத்துக்கு மேலே நடக்கிற மாதிரி அங்கேருந்து இங்கே தண்ணிக்கு இந்த ஆற்று வாழைக்கு மேலே நடக்கிறவங்க, இந்த ஆக்கிற பச்சை புள்ள ஆற்று வாழைன்னா சொல்கிறவங்க. அண்ட் உங்களோட ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல காய்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், இனியும் கொஞ்ச நேரத்தில் இருட்டுப்பட்டுரும். அண்ட் இப்போ வேணா அஞ்சே முக்கால் ஆயிட்டு, அஞ்சே முக்கால் அஞ்சு நாற்பத்தஞ்சு டைம் ஆச்சு. ச ரிஸ்க்கு தாங்க. அவசரப்பட்டு இங்கே பக்கம் ஓடி வந்துட்டேன் பைக் எடுத்துட்டு.
அவசரப்பட்டு மண்டூர் மண்டூர் பக்கத்தில் போக கொண்டு போட்டு நான் அங்கே வேலை செஞ்ச சைட்டு இங்கே வந்துட்டேன். ஆனால் இங்கே ஏன் வந்தேன்னு எனக்கு அது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடந்து வந்த பாதை அப்படி நடு ரோட்டில் வச்சு ஃபோன் கை ஃபோனை தூக்கி காய்ச்சி நேவசாரிக்கு வாகனம் வருது. இங்கே இருந்து அங்கால இருந்து வாகனம் நடுவில் ஃபோனை தூக்கி வச்சு கை திரிக்கல ப்ரோ என்னால அதான் சா என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ எனக்கு எப்படியாச்சும் முடிக்கணும். இருந்து அங்கால தொங்கல்ல வரைக்கும் தான் நம்ம பார்த்து வந்து வில்லேஜ் இருக்கும். அங்கால சைட் போனோம்டா ஃபுல்லாக சிட்டி அவ்வளவாண்டு உங்களுக்கு தெரிய இல்லையான்னு தெரியல. பட் அது சிட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். என் களுவாஞ்சிக்கு அங்கால ஃபுல்லாகவே ஓகே என்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன், ஒழுங்கான அது எனக்கு சொல்ல தெரியாது. நாங்கள் எங்களோட ஒரு சைட் அங்கால வந்துடும். அதனால நான் இந்த வீடியோ படத்தை வச்சு முடிச்சு கொள்கிறேன். ஸோ சாரி காய்ஸ், பாய். இந்த வீடியோவில் எதுவும் குறைகள் இருந்தால் நீ மன்னிச்சிடுங்க. அண்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நான் வேலை செஞ்சு இருக்கக்கூடாது, இப்படியான வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் என்ன வேலை செய்கிற இடத்த எப்படி பிரச்சனை வருமான்னு எனக்கு தெரியல. பட் அதையும் செஞ்சு சரியாக செஞ்சு இருக்கேன், இதையும் சரியாக செஞ்சு இருக்கேன். வீடியோ எதுவும் மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிடுங்க. பாய்.